சோத்திர பலியிடுகிறவன் இல்லையா? அந்த சோத்திரங்கிற வார்த்தை எபிரேய மொழியில தோடாங்கிற வார்த்தை. தோடா என்றால் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் the ஹேண்ட்னு அர்த்தம். இப்படி கையை உயர்த்தி இப்படி பார்க்கறது தான் தோடா. அவர்தான் ஆதாரம், என் மூச்சுக்கு ஆதாரம், நல்ல உணவுக்கு ஆதாரம், என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கிற அத்தனை நன்மைகளுக்கு அவர் ஆதாரம் என்று கைகளை தேவனுக்கு நேராக உயர்த்துகிறார் என்ற அர்த்தம். இது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டில் அந்த வார்த்தை என்றால் டு எக்ஸ்பிரஸ் கிராட்டிடியூட்னு அர்த்தம். நன்றியுள்ள தன்மையை வெளிப்படுத்துவது. வாயில வச்சிருப்பது கிடையாது, வாயை திறந்து சொல்லுவது. தேவன் வாழ்க்கையில செய்திருக்கிற காரியங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுவது. என் வாழ்க்கையில இருக்கிறதெல்லாம் தேவன் கொடுத்தது என்று அங்கீகரித்து கைகளை தேவனுக்கு நேராக உயர்த்தி தேவனுக்கு thanks பண்ணுவது. சபையில கையை உயர்த்த சொல்றோம் இல்லையா? ரெண்டு கையை உயர்த்த சொல்றோம் இல்லையா? ஏன் உயர்த்த சொல்றோம் என்றால் தேவனுக்கு thanks பண்ணுவது. ஆண்டவரே நீர் என் ஆதாரம், என் ஆசீர்வாதத்துக்கு ஊற்று என்று தேவனுக்கு நேராக கைகளை உயர்த்துவது. நன்றி உள்ள இருதயத்தோடு இருப்பது.